Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இந்திய அரசு பணியில் மத்திய பாதுகாப்புத் துறையில் சட்ட ஆலோசகராக பணியாற்றிய டி எஸ் நகரா என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் தனது பணியிலிருந்து ஓய்வு பெற்றதால் அவருக்கு வழங்கப்பட்ட ஊதியத்தில் சில முரண்பாடுகளும் சிக்கல்களும் இருந்தது. இதனை எதிர்த்து அவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். பல ஆண்டு காலம் அந்த வழக்கு விசாரணை செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினான்காம் நாள் அப்போதைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான அமர்வு அதற்கான தீர்ப்பினை வழங்கியது. அந்த தீர்ப்பில் ஓய்வூதியம் என்பது அரசின் கருணைத் தொகையோ அல்லது நன்கொடையோ அல்ல. ஒரு அரசு ஊழியர் பல ஆண்டு காலம் அரசாங்கத்துக்கும் பொதுமக்களுக்கும் பணியாற்றியமைக்காக அவர் பெறும் உரிமைத் தொகையாகும் என்று கூறப்பட்டது. அரசு ஊழியர் ஓய்வு பெற்ற பின்னர் அமைதியாகவும் கௌரவமாகவும் வாழ்வதனை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டு இருந்ததுடன் டி எஸ் நகராவுக்கு தகுதியான ஓய்வூதியம் வழங்கவும் உத்தரவிடப்பட்டது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில்தான் ஒவ்வொரு முறையும் ஊதியக்குழு அமைத்து பணியில் இருப்பவர்களின் ஊதியம் திருத்தி அமைக்கப்படும் போதெல்லாம் ஓய்வூதியரின் ஓய்வூதியமும் அகவிலைப்படியும் உயர்த்தி வழங்கப்படுகிறது. அந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட டிசம்பர் பதினேழாம் தேதியைத்தான் ஓய்வூதியர் தினமாக அரசு ஊழியர் சங்கங்கள் கொண்டாடி வருகின்றன. இதில் உள்ள இயற்கை நியதி என்னவென்றால், தனது இளமை காலம் தொடங்கி ஐம்பத்தி எட்டு அல்லது அறுபது வயது வரை அரசாங்கத்துக்கும் பொதுமக்களுக்கும் சேவை உணர்வோடு பணியாற்றிய அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகு தனது முதுமை காலத்தில் நிர்கதியாக விடப்படாமல் அமைதியாகவும் கண்ணியமாகவும் வாழ்வதற்கு உதவி செய்வது ஓய்வூதியம்தான். இந்த நிலையில்தான் புதிய ஓய்வூதிய திட்டம் அல்லது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் ஆகிய திட்டத்தை அகில இந்திய அளவில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் அரசு அலுவலர் மற்றும் ஆசிரியர்களிடம் அமுல்படுத்தப்பட்டது.
இதே திட்டத்தை மத்திய அரசு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு முதல் அமல்படுத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி நாலுக்கு முன்பு அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு இத்திட்டம் பொருந்தாது என அறிவித்தது. இந்த திட்டத்தின்படி அரசு ஊழியர்களிடமிருந்து பிடிக்கப்படும் பத்து சதவிகிதம் தொகைக்கு இணையான தொகையை அரசு தன் பங்காக செலுத்தும் என்றும், இந்த நிதியை மேலாண்மை செய்வதற்கு ஓய்வூதிய நிதி ஒழுங்காற்று மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தை ஏற்படுத்தி நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இந்த நிதியை முதலீடு செய்யும் பொறுப்பை அரசு நிதி நிறுவனங்கள், பெரு வணிக நிறுவனங்கள் மற்றும் காப்பீட்டு நிறுவனங்கள் நிதி மேலாளர்களை அரசு நியமித்துள்ளது. முந்தைய ஓய்வூதிய திட்டம் பலன்களை விட புதிய ஓய்வூதிய திட்டத்தில் ஓய்வூதியம் குறைவாகவே கிடைக்கும் என்பது வெளிப்படை. ஆகவே தனியார் நிறுவனங்களின் ஓய்வூதிய மேலாண்மையை ஒப்படைப்பதன் மூலம் அரசு ஊழியர்களிடம் பிடித்தம் செய்யப்படும் பணமானது அரசு பங்களிப்பு பணம் ஆகியவற்றுக்கு சரியான உத்தரவாதம் இல்லை என்பதாலும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஒன்றிணைந்து தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். தமிழக அரசு இதற்காக வல்லுநர் குழு ஒன்று அமைத்து அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. தற்போது அந்த பிரச்சனை தொடர்பான வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. எனவே அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் வயதான பல லட்சம் ஓய்வூதியர்கள் அவர்கள் குடும்பத்தினர்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழக அரசும் நீதிமன்றங்களும் இதில் நியாயமான தீர்வு காண வேண்டும். இதுதான் அனைத்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. அரைக்காசு உத்தியோகம் என்றாலும் அரண்மனை உத்தியோகம் என்பது நாம் அறிந்த பழமொழி. அதன் பொருள் அரசாங்க பணியைத்தான் குறிக்கிறது. பணி பாதுகாப்பு மற்றும் நிரந்தர வருமானம் என்பதனையே இது குறிப்பிடுகிறது. அரசாங்கம் வழங்கும் ஓய்வூதியம் என்பது கருணைத் தொகையா அல்லது அரசு ஊழியரின் உரிமைத் தொகையா என்ற ஐயம் அனைவருக்கும் ஏற்படுகிறது. நமது தேசத்தை ஆங்கிலேயர்கள் அரசாள்வதற்கு முன்பு இங்கு மன்னராட்சியே நிலவியது. அப்போது அரண்மனையிலும் அரசாங்க நிர்வாகத்திலும் வேலை செய்தவர்களுக்கு மாதாந்திர அல்லது வருடாந்திர ஊதியமாக தானியம் அல்லது பணம் வழங்கப்படும் நடைமுறை இருந்து வந்துள்ளது. பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னர் ஓய்வூதியமோ அல்லது இறந்த ஊழியரின் குடும்பத்துக்கு ஓய்வூதியமோ வழங்கப்பட்டதாக தகவல் ஏதும் கிடைக்கப்பெறவில்லை. மன்னருக்காகவும் நாட்டுக்காகவும் உயிர் தியாகம் செய்த ஊழியர்களின் குடும்பத்துக்கு வீடுகள், நிலம் மற்றும் மானியம் ஆகியவை வழங்கப்பட்டதாக மட்டும் சில வரலாற்று பதிவுகள் கிடைத்திருக்கின்றன. அரசாங்க ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் என்பது இந்திய தேசத்தில் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகுதான் நடைமுறைப்படுத்தப்பட்டதாக நாம் அறிகிறோம். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அன்றைய பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்திய ஓய்வூதிய சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்று என்ற ஒரு சட்டத்தை இயற்றி ஓய்வூதியம் வழங்குவது சட்டபூர்வமாக ஆக்கப்பட்டது. இந்த சட்டத்தில் ஓய்வூதியம் என்பது மாட்சிமை தங்கிய பிரிட்டிஷ் அரசாங்கம் வழங்கும் கருணைத் தொகையாகும் என்றும் அது அரசு ஊழியரின் அடிப்படை உரிமை இல்லை எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பதினேழாம் அன்று இந்தியாவை ஓய்வூதியர் தினம் என்று கொண்டாடுகிறோம். இந்த நாள் ஓய்வூதியம் பெறுபவர்களின் உரிமைகளையும் கண்ணியத்தையும் உறுதி செய்யும் வகையில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய முக்கிய தீர்ப்பை நினைவு கூறும் விதமாக நாம் அனுசரிக்கிறோம். மேலும் மறைந்த டி எஸ் நகரா அவர்களின் தியாகங்களை நினைவு கூர்வதற்காகவும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அரசு துறைகளில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற அரசு அலுவலர்கள் நிலை குறித்து பல்வேறு ஓய்வூதிய சங்கங்கள் தாக்கல் செய்த வழக்குகள் மீது உச்ச நீதிமன்றம் ஓய்வூதியர்களின் அனைவரும் ஒரே சீரான வகுப்பைச் சேர்ந்தவர்கள் என்று தீர்ப்பளித்துள்ளது. இதில் பாகுபாடு காட்டுவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு பதினான்கை மீறுவதாகும் என்று பதினேழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் உச்சநீதிமன்றம் டி எஸ் நகரா என்ற ஓய்வூதியர் தொடுத்த வழக்கில் வழங்கிய தீர்ப்பை மேற்கோள் காட்டி பல தீர்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் டி எஸ் நகரா வழக்கில் அப்போதைய உச்சநீதிமன்ற நீதியரசர் ஒய் வி சந்திரசூட் அவர்களின் தலைமையிலான அரசியல் சாசன அமர்வில் ஓய்வூதியம் என்பது உழைத்த உழைப்பிற்கு கொடுக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்ட ஊதியம் ஆகும் எனவும் அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவுகள் நூற்று முப்பத்தி ஒன்பது மற்றும் நூற்று நாற்பத்தி எட்டின் படி ஓய்வூதியம் என்பது ஓய்வூதியர்களுக்கு சொத்துரிமை போன்ற நிலைத்த சட்டபூர்வமான உரிமையாகும் என்று தெரிவிக்கப்பட்டது. எனவே டிசம்பர் பதினேழாம் நாள் ஒவ்வொரு ஆண்டும் ஓய்வூதியர் நாளாக இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது. முதுமைக்கென்று ஒரு தனி மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். இளமை என்பது வேகம் கொண்டது, முதுமை என்பது விவேகமுடையது. வேகத்தை விட விவேகமே சிறந்தது. சிறுபிள்ளை விவசாயம் வீடு வந்து சேராது என்று கிராமப்புறத்தில் ஒரு கூற்று உண்டு. இதனை நிரூபிக்கும் வகையில் பழமொழி நானூறு என்னும் பதினெண் கீழ்கணக்கு நூலில் கரிகால் பெருவளத்தான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காட்சி. கரிகால் பெருவளத்தான் அரசன் இளமை வயதிலேயே அரியணை ஏறியவன். அந்த நாட்டில் ஒரு குற்றத்திற்கு நீதி வழங்குவதற்காக ஒரு பிரிவினர் அரசவைக்கு வருகிறார்கள். அரியணையில் ஒரு சிறுவன் அமர்ந்திருப்பதை பார்த்து, இந்த சிறுவனுக்கு என்ன அனுபவம் இருக்கப் போகிறது, இவனால் என்ன தீர்ப்பு சொல்ல முடியும் என்று அவர்கள் அந்த வழக்கை கூறாமலே திரும்பிச் சென்று விடுகிறார்கள். இந்த செய்தி மன்னவனின் செவியை எட்டுகிறது. ஆகவே மறுநாள் கரிகால் பெருவளத்தான் நரைமுடி அணிந்து வயதான முதியவரைப் போல அரசவையில் அமர்ந்திருக்கிறான். அப்போது அவன் சொல்லும் முடிவை அனைவரும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஏனென்றால் இதுதான் முதுமைக்கு கொடுக்கப்படும் மரியாதை, அனுபவத்திற்கு கிடைக்கும் பக்குவம். ஆக முதியவர்களை நாம் போற்றுதற்கு தெரிந்து கொள்ள வேண்டும். Age is just a number. If you don't mind it never matters. It's a matter of mind என்பது ஆங்கிலத்தில் உள்ள ஒரு பழமொழியாகும். ஆகவே முதியவர்களை நாம் வணங்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் பொருள்களை உபயோகிக்க வேண்டும், மனிதர்களை நேசிக்க வேண்டும். ஆனால் தற்காலத்தில் மனிதர்களை உபயோகித்து கொண்டு பொருட்களை நேசிக்கிறோம். அதுதான் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. நம்முடைய பெற்றோர்களாலோ அல்லது மற்ற முதியவர்களாலோ நமக்கு உதவி கிடைக்கும் வரை அவர்களை நாம் பார்த்து கொள்கிறோம். அவர்கள் நமக்கு தொல்லையாக இருக்கக்கூடிய வயதான காலத்தில் அவர்களை வைத்திருப்பது பெரும் சுமையாக பலரும் கருதி வருகிறார்கள். அதனால்தான் தனக்கு பெண் இருந்தாலும் சன் இருந்தாலும் அவர்களை நம்பி இருக்காமல் பென்ஷனை நம்பி இருக்க வேண்டும். ஓய்வூதியத்தை நம்பி தன்னுடைய இறுதி காலம் வரை அரசு ஊழியர்கள் மரியாதையான ஒரு வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. அந்த ஓய்வூதியம் பெறக்கூடிய ஓய்வூதியர்களை கொண்டாடக்கூடிய நாள்தான் இந்த ஓய்வூதியர்கள் தினம். இந்த முதுமைக்கு கொடுக்கப்படும் மரியாதையைத்தான் உரை முடிவு காணான் இளமையோன் என்ற நரைமுடி மக்கள் உவப்ப நரை முடித்து சொல்லான் முறை செய்தான் சோழன் குலவித்தை கல்லாமல் பாகம் பெறும்.
என்று பழமொழி நானூறு கூறுகிறது. அனுபவம் என்னும் பொக்கிஷம் முதியவர்களுக்கே உரித்தானது. எனவே முதுமையை நாம் போற்ற வேண்டும். ஓய்வூதியர்களை மதித்து போற்றி அவர்களது அனுபவத்தை நாமும் அள்ளி பருக வேண்டும் என்ற உண்மையை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.